செங்கடலில் ஒன்பது மணி நேரம் நீடித்த தாக்குதல் திணறியதா அமெரிக்கா? கற்பனைக்கு எட்டாத வகையாக மாறிவரும் Gaza வின் நிலைமை. பணைய கைதிகள் ஒப்பந்தம் ஏற்க முடியாது, இது தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல், மிரட்டும் தீவிர வலதுசாரி அமைச்சர். ஒன்றிணையும் லெபனான் ஐக்கிய அரபு ராச்சியம் முடிந்த பேச்சுவார்த்தை. Gaza மக்களுக்காக தனது ஆதரவினை வெளிப்படுத்தி செங்கடலிலும் இஸ்ரேலிலும் தனது தாக்குதலை தொடர்ந்து நடத்தி வருகின்ற ஏமன் ஹவுதிகள் அமெரிக்காவை எதிர்த்து தொடர்ச்சியாக ஒன்பது மணி நேரங்கள் தாக்குதலில் ஈடுபட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. செங்கடலில் ஹவுதிகளின் தாக்குதலிலிருந்து israel மற்றும் அமெரிக்கா கூட்டாளிகளின் கப்பல்களை பாதுகாப்பதற்காக செங்கடலில் நுழைந்த அமெரிக்க கப்பல் மீது ஹவுதி படைகள் ஐந்தாவது முறையாக நடத்திய தாக்குதலில் அமெரிக்காவின் போர்க்கப்பலானது மிகப்பெரிய சேதத்தை அடைந்திருக்கின்றது. இதனால் செங்கடலில் அமெரிக்க போர்க்கப்பல் பின்வாங்கியுள்ளதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. இந்நிலையில் செங்கடலில் ஹவுதிகளுக்கும் அமெரிக்காவினுடைய போர்க்கப்பலுக்கும் ஏறக்குறைய ஒன்பது மணி நேரங்கள் இடைவிடாமல் நீண்ட நேர தாக்குதல் இடம்பெற்றதாக கூறப்படுகின்றது. ஒரு கட்டத்திற்கு மேல் ஹவுதிகளுடைய ஏவுகணை தாக்குதல்களுக்கு ஈடுகொடுக்க முடியாத அமெரிக்க போர்க்கப்பலானது பலத்த சேதத்துடன் பின்வாங்கி இருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அமெரிக்க போர்க்கப்பலின் நவீன ரேடார்கள், தொழில்நுட்ப சாதனங்கள், முக்கிய கருவிகள் என்பன பலத்த சேதமடைந்திருப்பதாகவும் செய்திகள் கூறுகின்றன. ஹவுதிகள் அமெரிக்காவினை திணறடித்த பின்னர் அமெரிக்கா பின்வாங்கி சென்றதாக கூறப்படுகின்றது. செங்கடலில் இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. அடுத்து ஏமனிலிருந்து ஏவப்பட்ட ஆளில்லா விமானத்தை வீழ்த்தியதாக israel ராணுவம் தெரிவித்துள்ளது. ஏமனிலிருந்து தெற்கு இஸ்ரேலை நோக்கி ஏவப்பட்ட ஆளில்லா விமானத்தை இடைமறித்ததாக israel விமானப்படை தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல் நடத்தப்படுவதற்கு முன்னர் எந்த எச்சரிக்கையும் விடுக்கப்படவில்லை என்று ராணுவம் கூறுகிறது. Gaza விற்கு எதிராக israel நடத்தி வருகின்ற கொடூர தாக்குதலினை கண்டித்து Hamas அமைப்புகளுக்கு ஆதரவாக போரில் குறித்த ஹிஸ்புல்லா, சிரியா போராளி குழுக்கள் போன்றன பின்வாங்கி இருக்கின்ற நிலையில் தற்போது வரையில் தங்களது தொடர்ச்சியான ஆதரவினை ஹவுதி போராளி குழுக்கள் வழங்கி வருகின்றன. மறுபுறம் ஏமன் ஹவுதிகள் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவும் தங்களது தொடர்ச்சியான தாக்குதலால் தடுமாற வைத்துக் கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் ஏமனில் உள்ள ஒரு எரிபொருள் நிலையம் வெடித்து சிதறிய சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏமன் நாட்டின் ஃபைடா மாகாணத்தில் உள்ள ஒரு எரிபொருள் நிலையத்தில் ஏற்பட்ட பயங்கர வெடிப்பில் பதினைந்து பேர் வரையில் உயிரிழந்துள்ளதாகவும் மேலும் இந்த வெடி விபத்தில் ஏராளமானோர் காயமடைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. எரிபொருள் நிலையம் வெடித்ததில் பெரும் தீ ஏற்பட்டிருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து கரும்புகை வானத்தை நோக்கி பரவி குறித்த இடத்தில் பெரும் அழிவை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகின்றது. ஏமன் சுகாதார அமைச்சகத்தின் கூற்றுப்படி குறைந்தது அறுபத்தி ஏழு பேர் காயமடைந்துள்ளார்கள். இவர்களில் நாற்பது பேர் கவலைக்கிடமான நிலையில் உள்ளார்கள். மேலும் வெடிப்பில் சிக்கியவர்களை மீட்பதற்கான பணிகளில் தொடர்ந்து மீட்புக் குழுவினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சம்பவம் ஹவுதி கிளர்ச்சியாளர்களின் கட்டுப்பாட்டிலுள்ள சகர் மாவட்டத்தில் நிகழ்ந்திருக்கின்றது. இதனால் இந்த வெடிப்பு சம்பவம் தானாக நடந்ததா அல்லது எதிரிகளின் சதிச்செயலா என்பது குறித்த விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. Hamas உக்கு சார்பாக இஸ்ரேலை எதிர்த்து தற்போது வரையில் போராடி கொண்டிருக்கின்ற ஒரு போராளி குழுக்கள் என்றால் அது ஏமன் ஹவுதிகள் தான். இதனால் Hamas மற்றும் ஈரானை பலமிழக்க செய்வதற்கு யுத்தகலத்தில் தங்களுக்கு எதிரான தாக்குதல்களை கட்டுப்படுத்துவதற்கும் ஹவுதிகளை முறியடிப்பதே முக்கியமான இலக்காக தற்பொழுது இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவிற்கும் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து வடக்கு Gaza வில் உள்ள பலஸ்தீனியர்கள் கற்பனை செய்ய முடியாத நிலைமைகளை தாங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று அங்கிருந்து வரும் ஊடகங்களின் தகவல்கள் கூறுகின்றன. நூறு நாட்களுக்கு மேலாக நடைபெற்று வருகின்ற முற்றுகைக்கு பிறகு வடக்கு Gaza வின் நிலைமைகள் கற்பனைக்கு எட்டாத வகையாக மாறியிருக்கின்றது. பலஸ்தீனத்தில் உள்ள நோர்வே அகதிகள் கவுன்சில் இந்த தகவலை வெளியிட்டுள்ளது. இஸ்ரேலின் தாக்குதல்களினால் தரைமட்டமாகியுள்ள Gaza வில் மக்களுக்கு மிகவும் குறைந்த அளவு தண்ணீர் மற்றும் உணவு உள்ளது. அதே நேரத்தில் Gaza விற்கு கொண்டு செல்லப்படுகின்ற உதவிப் பொருட்கள் மறுக்கப்படுகின்றது. இதனை நோர்வே அகதிகள் கவுன்சிலின் தகவல் தொடர்பு ஆலோசகர் உறுதிப்படுத்தியுள்ளார். நிச்சயமற்ற மனிதாபிமான சூழ்நிலை மற்றும் israel இராணுவத்தின் இடைவிடாத தாக்குதல்கள் இருந்த போதிலும் பலஸ்தீனியர்கள் தப்பி செல்வது பாதுகாப்பானதா என்ற சந்தேகம் அதிகரித்து காணப்படுவதனால் உயிரிழந்தாலும் பரவாயில்லை என்று அங்கேயே இருக்கின்றார்கள் என்று கூறப்படுகின்றது. பலஸ்தீன் கைதிகளை பாதுகாக்க சர்வதேச சமூகத்திற்கு Hamas அழைப்பு விடுத்துள்ளது. இஸ்ரேலிய சிறைச்சாலைகளுக்குள் பலஸ்தீனிய கைதிகள் சித்திரவதை செய்யப்படுவதை Hamas கண்டித்துள்ளதுடன் தீவிரவாத israel ஆட்சிக்குழுவால் இழைக்கப்படுகின்ற பயங்கரமான மீறல்களை நிறுத்துமாறு சர்வதேச சமூகத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளது. பலஸ்தீனிய கைதியான ஹெப்ரானிக் தெற்கே உள்ள டோராவைச் சேர்ந்த மொடாஸ் அபுஸ்னின் சித்திரவதை மற்றும் மிருகத்தனமான நடவடிக்கைகள் காரணமாக கொல்லப்பட்டதாக Hamas கூறுகின்றது. israel மேற்கொண்டிருக்கும் போர்க்குற்றங்கள் கைதிகள் மீதான அனைத்து சர்வதேச சட்டங்களையும் மீறுவதாகவும் கூறப்படுகின்றது. சிறைகளில் உள்ள எங்களின் குடும்பங்களின் துன்பங்களை முன்னிலைப்படுத்தவும் அவர்களின் குரலை உயர்த்தவும் அவர்களை விடுவிக்க அனைத்து மன்றங்களிலும் அழுத்தம் கொடுக்கவும் சர்வதேச மனித உரிமைகள் நிறுவனங்களை நாங்கள் அழைக்கின்றோம் என்று Hamas போராளி குழுக்கள் கூறுகின்றன. இவ்வாறு நிலைமைகள் எல்லை மீறி கொண்டிருக்கின்ற பின்னணியில் ஒரு போர் நிறுத்தத்தினை எட்டுவதற்கு மத்தியஸ்தர்கள் பேச்சுவார்த்தையில் தீவிரம் காட்டி வருகின்றனர். இருப்பினும் இஸ்ரேலினுடைய தீவிர வலதுசாரிகள் அமைச்சர் ஒருவர் israel பிடித்து வைத்துள்ள பலஸ்தீனியர்களை விடுவிப்பதற்கு எதிர்ப்பினை தெரிவித்துள்ளார். அதன்படி இஸ்ரேலிய தீவிர வலதுசாரி நிதியமைச்சர் ஃபெசல் ஸ்மோட்ரிச் தற்போது மேற்கொண்டு வருகின்ற பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான ஒப்பந்தமானது இஸ்ரேலின் தேசிய பாதுகாப்புக்கு பேரழிவு என்று தெரிவித்துள்ளதோடு இந்த பணைய கைதிகள் விடுவிக்கப்படுவது போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் பகுதியாக இருக்காது என்று கூறியுள்ளார். மேலும் பணைய கைதிகள் ஒப்பந்தம் தேசிய பாதுகாப்பிற்கு பேரழிவாக இருக்கும், அதில் நான் பங்கேற்க மாட்டேன் என்றும் தெரிவித்துள்ளார். israel வசம் இருக்கின்ற பயங்கரவாதிகளை விடுவிப்பது எமது israel ராணுவ வீரர்கள் தங்களது உயிரை பணயம் வைத்து வாங்கிய சாதனைகளை கலைப்பது போன்றதாகும் என்றும் அதே நேரம் Hamas இடம் சரணடைதல் போன்ற ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக நாங்கள் இருக்க மாட்டோம் என்றும் அவர் கூறுகின்றார். இந்நிலையில் தான் இஸ்ரேலிய சிறைகளிலிருந்து நூற்றுக்கணக்கான குற்றவாளிகளை பிணை கைதிகளுக்கு ஈடாக விடுவிக்கும் ஒப்பந்தம் ஏற்பட்டால் நிதியமைச்சர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்வதாக அவர் அறிவித்திருக்கின்றார். இதனை பிரதமர் பெஞ்சமின் Netanyahu விடம் அவர் திட்டவட்டமாக அறிவித்துள்ளதாகவே கூறப்படுகின்றது. பணைய கைதிகள் ஒப்பந்தம் ஏற்பட்டால் தீவிர வலதுசாரி தேசிய பாதுகாப்பு மந்திரி டேமர் பென்கிவிர் அரசாங்கத்தை விட்டு விலகுவதற்கான அதிக வாய்ப்புகள் இருப்பதாக பிரதமர் நம்புவதாகவும் அந்த அறிக்கைகள் கூறுகின்றன.
அடுத்து Israel பலஸ்தீன் மோதலுக்கு இரு நாடுகளின் தீர்வு காண உலகெங்கிலும் உள்ள பிரதிநிதிகள் புதன்கிழமை நோர்வேக்கு பயணம் செய்வார்கள் என்று நோர்வேயின் வெளியுறவு அமைச்சகம் கூறுகின்றது. Gaza வில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு தாம் தொடர்ந்தும் உழைக்க வேண்டியிருக்கும் அதே வேளையில் பலஸ்தீனர்கள் மற்றும் இஸ்ரேலியர்களுக்கு சுய நிர்ணயம், பாதுகாப்பு மற்றும் நீதிக்கு உத்தரவாதம் அளிக்கும் மோதலுக்கு நிரந்தர தீர்வுக்காக தாங்கள் பணியாற்ற வேண்டும் என்று வெளியுறவு அமைச்சர் கூறுகின்றார். அடுத்து லெபனானில் தற்போது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் உலக நாடுகள் லெபனானுடன் மீண்டும் தங்களது உறவுகளை வலுப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றன. அதன்படி மூன்று ஆண்டுகளுக்கு பின்னர் லெபனானில் தனது தூதரகத்தை மீண்டும் திறப்பதற்கு ஐக்கிய அரபு ராச்சியம் திட்டமிட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் கலந்துரையாட ஐக்கிய அரபு ராச்சியத்திலிருந்து ராஜதந்திர அதிகாரிகள் சிலர் லெபனானுக்கு சென்றுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் கூறுகின்றன. முன்னதாக லெபனானின் அமைச்சர் ஒருவர் லெபனானுடன் சவுதி தலைமையிலான கூட்டணியின் ஈடுபாட்டை விமர்சித்ததை அடுத்து சவுதி அரேபியாவுடன் இணைந்து ஐக்கிய அரபு ராச்சியம் லெபனானிலிருந்து தனது தூதர்களை திரும்பப் பெற்றது. ஆனால் ஐக்கிய அரபு ராச்சியம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அக்டோபரில் பெய்ரூட்டில் உள்ள அதன் தூதரகத்தை மூடியது. இந்நிலையில் ஐக்கிய அரபு ராச்சியத்தின் ஜனாதிபதி ஷேக் முகமது பின் சயீத் அல் நஹ்யான் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட லெபனான் ஜனாதிபதி யோசப் அவுனும் தூதரகத்தை மீண்டும் திறப்பதற்கு தேவையான நடவடிக்கைகள் தொடர்பில் அண்மையில் கலந்துரையாடி இருக்கின்றார்கள். மீண்டும் தூதரக நடவடிக்கைகளை ஆரம்பிப்பது லெபனானில் ஸ்திரத்தன்மை மற்றும் வளர்ச்சியை அதிகரிப்பதற்கான ஐக்கிய அரபு ராச்சியத்தின் ஆர்வத்தையும் பல்வேறு துறைகளில் லெபனான் மக்களுக்கு விரிவான ஆதரவை வழங்குவதற்கான அதன் உறுதியான அர்ப்பணிப்பையும் பிரதிபலிக்கின்றது என்று ஐக்கிய அரபு ராச்சியத்தின் வெளியுறவு அமைச்சு கூறுகின்றது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.